அத்தியாயம் 20. மாவீரர்களின் புனித மலை 4. ஜிங் யூவின் திடீர் தாக்குதலால் Long Hao Chen நிலைகுலைந்து போனான். தடுத்து நிறுத்த முடியாத கண்ணீர் அவன் கண்களில் வழிந்தது. பிறகு அவன் வாய்விட்டு கதறி அழுதான். ஜிங் யூவின் தோளில் அவன் கடித்த இடத்தை பார்த்தபோது அது இரத்தக் கரையுடன் பற்களின் அடையாளம் பதிந்திருந்தது. ஏன், ஏன் என்னை கொல்லவில்லை என்று வெடித்தான். நான் உன் அப்பா. அந்த எளிய மூன்று வார்த்தைகள் கோபத்தால் கொதித்த Long Hao சென்னின் முகத்தை சட்டென்று அமைதியாக்கியது. அவன் அதிர்ந்து போய் அசையாமல் நின்று ஜிங் யூவை நேராக பார்த்தான். என்ன, என்ன சொன்னீர்கள்? Long Hao Chen முகம் வெளிரிப்போய் கொஞ்சம் கொஞ்சமாக அவநம்பிக்கையால் நிரம்பினான். லாங் ஜிங் you ஒரு பெருமூச்சு விட்டு ஒரு அடி எடுத்து வைத்து அவனை தன் மார்போடு சேர்த்து இறுக்கமாக அணைத்து கொண்டார். நான் தான் உன்னுடைய அப்பா. இதுவரை நீ சந்திக்காத அப்பா. ஜிங் யூ என்பது என் பெயர். உன்னுடைய குடும்ப பெயர் என்னிடமிருந்து வந்தது. நாம் இருவரும் ஒரே லாங் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது அவர் கைகளில் இருந்து ஒரு வெள்ளொளி கிளம்பி பாய் யூவின் உடலில் இருந்த தடையை நீக்கியது. பாய் யூ வேகமாக அவர்கள் இருவரிடமும் ஓடி வந்து லாங் ஜிங் யூவின் மார்பில் இருந்து Long Hao சென்னை இழுத்து அவனை பார்த்து, உனக்கு பைத்தியமா? என்னை பயமுறுத்தி கொன்றுவிடுவாயா என்று கோபமாக கேட்டார். லாங் ஜிங் you புன்னகைத்தார். எந்த சூழ்நிலையிலும் சண்டைகளின் போது ஹாவோ சென் அமைதியாக இருக்கும் திறனை சோதிக்க விரும்பினேன். நான் பார்த்த வரையில் நீங்கள்தான் அவனுடைய மிகப்பெரிய பலவீனம். அம்மா, அவர் உண்மையிலேயே தானா? இந்த நேரத்தில் தான் Long Hao Chen உணர்ந்தான். அவனுடைய எதிர்மறை உணர்வுகள் அனைத்தும் அதிர்ச்சியாக மாறிவிட்டன. அவன் அதிர்ச்சியுடன் தன் அம்மாவை பார்த்தான். பாய் யூ மெதுவாக தலையசைத்தார். மன்னிக்கவும் சென் சென், அம்மா இதுவரை உன்னிடம் சொல்லவில்லை. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு உன்னுடைய அப்பா நம்மளை கண்டுபிடித்தார். நீயும் அவரைப் போல ஒரு வலிமையான வீரனாக வர வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதனால்தான் அவர் திரும்பி வந்ததை உன்னிடமிருந்து மறைத்தோம். நாம் எவ்வளவுதான் திட்டமிட்டாலும் வாழ்க்கை எப்பொழுதும் அதற்கிடையே வரும் போல. நீ நான் உன் அப்பா என்று தெரிந்தால் நீ மேற்கொண்டு முயற்சி செய்ய மாட்டாய். நான் உனக்கு ஒழுக்கமாக கற்றுக் கொடுக்க முடியாது என்று பயந்தேன் என்று லாங் ஜிங் you ஒப்புக்கொண்டு தலையசைத்தார். Long Hao Chen தன் தாயை பார்த்தான். உயிர் இல்லாத ஒரு பார்வை அது. அவனுடைய அப்பா இப்போது சொன்ன வார்த்தைகள் அவன் வாழ்க்கையில் கேட்டிராத மிகவும் எதிர்பாராத விஷயங்கள். அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவன் அம்மா மட்டுமே அவனுக்கு அருகில் இருந்தார். பாயு கண்ணீரை அடக்க முடியாமல் தன் மகனின் தலையை மெதுவாக தடவினார். மன்னிக்கவும் சென், கடந்த காலத்தில் உன்னுடைய அம்மா இந்த விஷயத்தை பற்றி உன்னிடம் எதுவும் சொல்லவில்லை.
10 வருடங்களுக்கு முன்பு உன்னுடைய அம்மாவுக்கு மிகவும் வேதனையான ஒரு விஷயம் நடந்தது. உன்னுடைய அப்பாவை எப்படி எதிர்கொள்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. அதனால்தான் அவள் தன் சொந்த ஊரை விட்டுவிட்டு இங்கு வர வேண்டியதாயிற்று. அந்த நேரத்தில் நான் ஏற்கனவே உன்னுடன் கர்ப்பமாக இருப்பதை அறிந்தேன். உன்னுடைய அப்பாவை குறை சொல்லாதே, எல்லாமே என் தவறு. அவர் 9 வருடங்களாக எங்களை மிகவும் சிரமப்பட்டு தேட வேண்டியிருந்தது. நீ ஒருவரை வெறுக்க வேண்டுமானால் என்னை வெறுக்கவும். யோ, இது ஏற்கனவே முடிந்துவிட்டது. எல்லா வலிகளும் நம்மை விட்டு நீங்கிவிட்டன. இந்த வேதனையான நினைவுகளைப் பற்றி இனி யோசிக்காதே, சரியா? என்று லாங் ஜிங் யூ மெதுவாகச் சொன்னார். இந்த தாய் மற்றும் மகனை பார்த்து அவர் காட்டிய உணர்வுகள் சிக்கலானவை. பாய் யூ தலையசைக்க அவள் அழுதாள். கடந்த வருடம் உங்களுக்காக, ஹாவோ சென்னின் பொருட்டு, அந்த தாங்க முடியாத நினைவுகளிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்வதாக நான் உங்களுக்கு உறுதியளித்தேன். என் எதிர்கால வாழ்க்கையை உங்கள் இருவருக்கும் மட்டுமே அர்ப்பணிப்பேன். இந்த ஆண்டுகளில் ஹாவோ சென் என் காரணமாக நிறைய துன்பங்களை அனுபவித்திருக்க வேண்டும். உண்மையைச் சொல்லப்போனால் அவன் உங்களைப் போல ஒரு வீரனாக மாறுவதை நான் உண்மையில் விரும்பவில்லை. அவன் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். லாங் ஜிங் யூ நெற்றியைச் சுருக்கி மீண்டும் ஒரு சிக்கலான முகபாவனையை கண்களில் காட்டினார். அறியாமலேயே தனது கைமுட்டிகளை இறுக்கிக் கொண்டார். ஒரு தீவிரமான உள் போராட்டத்தில் இருப்பது போல் தோன்றியது. லாங் ஹாவோ சென் படிப்படியாக சுயநினைவுக்கு வந்து முதலில் தன் அம்மாவை பார்த்தான், பிறகு தன் அப்பாவை பார்த்தான். அவனுடைய கண்களில் ஒரு நெருப்பு பார்வை வெளிப்பட்டது. இல்லை அம்மா, நான் ஒரு வீரனாகத்தான் ஆக விரும்புகிறேன். ஒரு வலிமையான வீரனாக ஆக வேண்டும். லாங் ஜிங் யூ திகைத்து போனார். அவர் முன்பு உண்மையிலேயே தடுமாறிக் கொண்டிருந்தார். தான் செய்வது சரியா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். பாய் யூ மற்றும் லாங் ஹாவோ சென் இருவருக்கும் ஒரு அமைதியான வாழ்க்கைதான் சிறந்த தேர்வாக இருக்கும் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். என்னை போன்ற பொறுப்பற்ற அப்பாவை நீ ஏற்றுக்கொள்வாயா? என்று ஜிங் யூ ஒரு வக்கிரமான புன்னகையை காட்டினார். இல்லை, நீங்கள் பொறுப்பேற்கவே முடியாது. இது என் தவறு, எல்லாம் என் தவறு. பாய் யூவின் கண்ணீர், சற்றுமுன் நின்றுவிட்ட கண்ணீர் உடனடியாக பெருக்கெடுத்து ஓடியது. அப்பா! தன் அம்மாவின் அரவணைப்பிலிருந்து விடுபட்டு லாங் ஹாவோ சென் லாங் ஜிங் யூவின் மார்பில் கடுமையாக தன்னை தூக்கி எறிந்தான். இந்த நேரத்தில் அவன் உண்மையான மகிழ்ச்சியை மட்டுமே உணர்ந்தான். அவன் ஒரு குழந்தை, 10 வயது குழந்தை. அவன் அதை பாய் யூவிடம் ஒருபோதும் சொல்லவில்லை என்றாலும் அந்த சிறு குழந்தைகளையும் அவர்களின் தந்தையர்களையும் ஓட்டின் டவுனில் ஒன்றாக பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவனால் எப்படி பொறாமைப்படாமல் இருக்க முடியும்?
ஆனால் இப்போது அவனுடைய அப்பா திரும்பி வந்துவிட்டார். அவர்கள் பல வருடங்களாக பிரிந்திருந்தார்கள். ஆனால் அவனுடைய அப்பா மற்ற குழந்தைகளின் அப்பாவை விட மிகவும் வலிமையானவர். அவர் ஒரு வலிமைமிக்க வீரர். லாங் ஹாவோ சென்னின் இதயத்தில் கடந்த கால கோபம் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறியது. இந்த கூச்சலை கேட்ட லாங் ஜிங் யூ தனது உற்சாகத்தை காட்டவில்லை. உணர்ச்சிவசப்படாமல் அப்படியே நின்ற அவர் தனது உறுதியான கைகளால் தனது மனைவியையும் குழந்தையையும் மெதுவாக அணைத்து கொண்டார். இருப்பினும் பாய் யூவோ அல்லது லாங் ஹாவோ சென்னோ இதை கவனிக்கவில்லை. அவர் முன்பு போலவே உணர்வுகளை அடக்கி வைத்திருந்தார். ஒரு நாள் அவசரமாக வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் சோகத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவித்த லாங் ஹாவோ சென் சீக்கிரமாக படுக்கைக்கு சென்றான். ஒரு வருடத்தில் முதல் முறையாக அவன் இரவை உட்கார்ந்திருக்காமல் ஆழ்ந்த தூக்கத்தில் கழித்தான். லாங் ஜிங் யூ தங்கள் மகனின் பக்கத்தில் பாய் யூவை கட்டிப்பிடித்து யூ என்று கூறினார். பாய் யூ மெதுவாக தலையசைத்து தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டாள். நீங்கள் வேறு எதுவும் சொல்ல தேவையில்லை. சென் உங்களைப் போலவே இருக்கிறான். அவனாலும் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியாது. நீங்களும் இப்படித்தான் பிறந்தீர்கள், பெரிய பிரச்சினைகளை உருவாக்கும் அவசியத்துடன். அவன் ஏற்கனவே தன் விருப்பத்தை முடிவு செய்துவிட்டான். அதனால் நான் அவனை ஆதரிக்க மட்டுமே முடியும். எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கிறது, அவன் நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான். நீங்கள் அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாலும் மிக முக்கியமான விஷயம் அவனை பாதுகாப்பதுதான், சரியா? நான் உனக்கு சத்தியம் செய்கிறேன். லாங் ஜிங் யூ மெதுவாக தலையசைத்து பாய் யூவின் நீண்ட கூந்தலை மெதுவாக தடவினான். மறுநாள் காலையில் லாங் ஜிங் you, bye you மற்றும் லாங் ஹாவோ சென் இருவரையும் மலை உச்சிக்கு அழைத்து வந்தார். அவர் ஏற்கனவே அம்பலப்படுத்தப்பட்டதால் மறைக்க அவரிடம் எதுவும் இல்லை. பாய் you long Hao சென்னின் அறையை சுத்தம் செய்யச் சென்றபோது லாங் ஜிங் யூ தனது மகனை அவருக்கு முன்னால் அழைத்தார். ஹாவோ சென், நமக்கு இடையேயான உறவை அறிந்திருந்தும் நீ என் பயிற்சியை தொடர தேர்ந்தெடுத்தாய். இந்த காரணத்திற்காக நான் கடந்த காலத்தை விட கடுமையாக இருப்பேன். உன் மனதை மாற்றிக்கொள்ள உனக்கு ஒரு கடைசி வாய்ப்பு உள்ளது. அப்பா, நீங்கள் எனக்காகத்தான் கண்டிப்பா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த முறை ஹாவோ யூ நகரத்துக்கு போனபோது நிறைய அனுபவங்களை பெற்றேன். அப்பா, நீங்கள் ஒரு ரேடியன் நைட்டை விட உயர்ந்த பதவியில் இருக்கிறீர்களா என்று நான் கேட்க வேண்டும் என்று லாங் ஹாவோ சென் தயங்காமல் பதிலளித்தான். லாங் ஜிங் யூ ஒரு அடி பின்வாங்கி ஒரு கணம் அசையாமல் நின்று நிச்சயமற்றவராக பார்த்தார். பின்னர் லாங் ஹாவோ சென் முன் தலையை தாழ்த்தினார். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. லாங் ஹாவோ சென் உற்சாகமாக குதித்தான். அப்பா, நான் எதிர்காலத்தில் உங்களைப் போலவே ஒரு பெரிய வீரனாக மாறுவேன். லாங் ஜிங் யூ சிரித்தார். உன் அப்பா ஒரு சிறந்த வீரர் என்று உனக்கு எப்படி தெரியும்?
Long Hao Chen பிடிவாதமாக கூறினான், அப்படித்தான் இருக்க வேண்டும். லாங் ஜிங் you மேலும் கூறினார், சரி. எதிர்காலத்தில் அப்பாவின் வீரம் எவ்வளவு பெரியது என்பதை நீ அறிந்து கொள்வாய். ஆனால் நீ ஒரு சிறந்த வீரராக மாற விரும்பினால் நீ சோர்வடைய முடியாது. இன்றிலிருந்து நீ இனி ஆந்தை இரும்பு மறைவிடத்திற்கு செல்ல வேண்டியதில்லை. நீ செய்ய வேண்டிய பயிற்சி வகை முற்றிலும் மாறப்போகிறது. நான் போக வேண்டிய அவசியம் இல்லையா? அவன் ஒரு வருடம் இடைவிடாமல் சென்றாலும் அது இன்னும் மிகவும் இருண்ட இடமாகவே இருந்தது. லாங் ஹாவோ சென் இன்னும் இந்த இடத்தை பற்றி ஓரளவு பயந்தான். கடந்த ஆண்டில் பயிற்சியின் முக்கிய குறிக்கோள்கள் உன்னுடைய எதிர்வினை வேகம், உன்னுடைய மனத்திறனை மேம்படுத்துவது மற்றும் உன்னுடைய உடலையும் மேம்படுத்துவதாகும். மருந்து நிரப்பப்பட்ட வெந்நீர் ஊற்றில் ஒவ்வொரு நாளும் ஊறவைப்பதும் அதே நோக்கத்துடன் செய்யப்பட்டது. இப்போது உன்னுடைய ஆன்மீக ஆற்றல் நிலை 100க்கும் மேல் இருப்பதால் உன்னுடைய உள் ஆன்மீக ஆற்றலை பயிற்றுவிக்கத் தொடங்கலாம் என்று லாங் ஜிங் you தலையசைத்தார். உள் ஆன்மீக சக்தியா? லாங் ஹாவோ சென் தனது அப்பாவை ஒரு நிச்சயமற்ற பார்வையுடன் பார்த்தான். கடந்த ஒரு வருடமாக லாங் ஜிங் you அவனுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் வரலாறு, வீரர்கள் பயன்படுத்தும் திறன்கள் மற்றும் பல்வேறு அறிவு பற்றியது. ஆனால் அவர் உள் ஆன்மீக ஆற்றல் பற்றிய விஷயத்தை ஒருபோதும் குறிப்பிடவில்லை.